Hi, good morning to all. எல்லாருக்கும் வணக்கங்க. 439 நேற்று ரிசல்ட்டு நாம் கொடுத்தது வந்திருக்கு. நாம் நினச்ச மாதிரியே நாம் எடுத்த லைன் கரெக்டு தான், கரெக்டான லைனில் தான் போயிட்டுருக்கோன்னு தோணுது. ஸோ 43 39 இது வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்பர்ஸ் அதிகமாக வரும், அதான் 3 நம்பரில் கொடுக்க முடியல. பட் ஏபிபிசி எஸ்சிக்கு 43 39 கொடுத்தேன். ஸோ 3 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. இது ஆல் போர்டு போட்டு ப்ளே பண்ணவங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வச்சுருக்கேன்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க, வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி அதே லைனில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணி என்ன எடுப்போம். ஓகேவா? கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள், பார்க்கலாம். இதில் பாருங்கள், நேற்று நம்மளது வந்து 439க்கு ஏபிபிசி எல்லாமே பாஸ் ஆகிடுச்சு இல்லையா? அது வந்து எந்த லைன் ஆக்சுவலி புதுசாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்ல, ஸோ சொல்லிடுவோம். ஸோ நேற்று எப்படி நாம் வந்து 43 39 கொடுத்தோம் அப்படின்னா இந்த லைன் தான். அப்படியே மறுபடியும் இன்றைக்கும் பார்த்துடலாம், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பிசியில் 510 இருக்குது. இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே 60க்கு அங்கே 510, 345க்கு 45 பிசி பாஸு. அப்புறம் 817, 817க்கு இங்கே 12 பிசி பாஸு. இன்னைக்கு 39 இல்லையா? ஸோ 39க்கு நான் சொல்லியிருந்தேன், அதாவது 98 89 இதுதான் மாற்றி வைப்போம் பவர் பண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்துட்டு 39க்கு 98 இன்றைக்கும் பாஸ் ஆகிருக்கு, சாரி நேற்றும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா 76 இருக்கு இல்லையா? 76. அப்போது 76 67 17 71 62 26. ஸோ இதை தான் மாற்றி வைக்க சான்சஸ் அதிகம். சி போர்டில் 7 வர மாதிரி இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா இதில் தான் மாற்றி வைப்பான். ஸோ இது ஒன்று இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம ரெகுலராக ஒரு 1 வீக்காகவே ஒரு லைன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். நாம ஏன் அடிக்கடி வந்துட்டு லைன் வந்து 2-3 கம்பேரிஷன் பண்ண வேண்டியது இருக்குதுன்னா, ஸோ சடனாக சடனாக மாற்றிடுவான், லைனை மாற்றிடுவான். அப்படி மாற்றுறப்போ நமக்கு டக்குன்னு நமக்கு பாஸ் ஆகாமல் போக சான்ஸ் இருக்குது. அதனால் ரெண்டு லைனை கம்பேர் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். நாம் நேற்று கொடுக்கும்போது எல்லாமே கம்பேர் பண்ணி தான், நிறைய கம்பேர் பண்ணி எல்லாத்துலேயுமே வந்ததுனால தான் அந்த 98 48 அதை பவர் பண்ணி தான் கண்டிப்பாக கொடுப்பான்னு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்துச்சு. ஸோ இந்த ரெகுலர் வியூஸ் வந்து இந்த இன்னொரு லைன் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. இதில் இங்கே பாருங்கள், இந்த 3 நம்பர் இந்த பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னாலும் டெய்லி ஒரு நம்பர் பாஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கும். நம்ம அங்கே பார்த்த மாதிரியே 73க்கு இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 5 பாஸ் ஆகிருக்கும். இதில் 87 807க்கு 8 3க்கு 8 2க்கு 7ன்னு சொல்லி 817 அப்போ இது 3 2 பாஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி 98 93 39 இதுலேயுமே 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த லைனில் இது ரெண்டு ரெண்டும் பாஸ் ஆகிருக்கு. நாம ஏன் 43 39 இதை வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் அப்படின்னா, இதில் பாருங்கள் ஒரு நிமிஷம், இந்த டேட்டில் இந்த லைனில் முதல் 3 நாள் பார்த்தீங்கன்னா இந்த பிசி மட்டும் பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேவா? அதாவது 510 345 67 இது மூணுமே பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அப்படியே பாருங்கள், 3 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. 3 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ 998 அப்படிங்கிறப்போ பாருங்கள், ஆப்போசிட்டு பவர் பண்ணால் 443 இல்லைங்களா? அப்புறம் 493. ஸோ அதை மாற்றி 439ன்னு வச்சுருக்கோம். ஸோ 3 நம்பருமே இங்கே வந்திருக்கு. ஓகேவா? அப்போ அப்படி யோசிக்கிறப்போ இன்னைக்கு இந்த டேட்டில் 376 இருக்குது. இன்றைக்கி எடுக்க போகிற லைனில் 376 இருக்குது. ஸோ 376 அப்படின்னா இன்னைக்கு ஸோ ஏ போர்டுக்கு 3, ஏ போர்டில் 3, ஏன்னா அந்த லைனில் இன்னைக்கு அந்த 3 நம்பருமே வந்ததுனால ஏ போர்டில் 3 காமிக்குது. அது மட்டும் காரணம் இல்லை, 3 இன்னைக்கு ஏ போர்டு வரதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. அதான் சொன்னேன், அது எப்படின்னு பார்க்கலாம். 943 இருக்குது. மேலே பாருங்கள், 843. ஸோ நான் குறைச்சி ஏ போர்டில் 934, அதாவது 430 தலையில தான் பார்க்கணும். 934 சொல்கிறேன், 943 சொல்கிறேன்னா மாற்றி தான் பார்க்கணும். ஸோ 439 39 அப்படின்னா இங்கே 438ன்னு வரணும். ஸோ சி 48 ஆல்ரெடி 438னா 4 8 இருக்குது. ஸோ கீழே 3 வரணும். அது இல்லை, அது மட்டும் காரணம் இல்லைங்க. பாருங்கள், அப்படியே 853 இருக்குது இல்லையா? 853 இருக்குது. ஸோ அப்படியே எடுத்து பாருங்கள், இங்கே 843 வரணும் இல்லையா? 853க்கு 843 இப்படி தான் அடிப்பான். ஓகேவா? இப்படி தான் வரணும்னா நான் வந்துட்டு பெரிய மேத்தமேட்டிக்ஸ் கிடையாதுங்க. பட் வந்து இப்படி தான் அடிச்சிட்ருக்கான். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள்ஸ் நிறையா அது ஆக்சுவலி வந்துட்டு நான் சொல்லும்போது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் தனியாக எடுத்து நேரத்தை செலவழிக்க விரும்பல உங்கள் டைமை. ஸோ இங்கே பாருங்கள், 853, அது அப்படியே பாருங்கள் 843ன்னு வரணும். ஓகேவா? அப்படியே ஸோ ஏ போர்டில் 3க்கும் 5க்கும் பாசிபிள் இருக்குது. ஏன் 5க்கு சொல்கிறேன்னா 835 கீழே இருந்து மேலே பாருங்கள். ஸோ 845. ஸோ 5 3 ஏ போர்டில் 5 3 ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் என்னன்னா நம்ம அந்த லைனில் வந்து 3 நம்பர் நல்லா தெரியுறதுனால ஸோ ஏ போர்டு 3 கொடுக்குறோம். ஸோ 5 3 ஏ போர்டில் இம்பார்ட்டண்ட். ஓகேவா? இந்த வீக்லி சார்ட்டில் நான் கொஞ்சம் மார்க் பண்ணுற பாருங்கள். ஆக்சுவலி இந்த 317. ஓகேவா? பாருங்க, 137 வந்திருக்கு. எஸ்டர்டே பிஃபோர் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 817. ஓகேவா? அடுத்தது 439 வந்திருக்கு. நேற்று ரிசல்ட்டு 439. அப்படி பார்க்கும்போது 825, சாரி 852 இருக்குது. ஆனால் இங்கே 825 ஆல்ரெடி அடிச்சிருக்கான் இல்லையா? பாருங்க, 137க்கு அப்படியே 817 கவர் பண்ணி வச்சுருக்கான். 439க்கு 400 வந்திருக்கு. ஸோ 852 இருக்குது இல்லையா? ஸோ நான் சொன்ன ஏ போர்டில் 3 சொன்னேன். ஸோ அது பவர் பண்ணால் 8 பவர் பண்ணால் 3 தான். சி போர்டில் 2 நம்ம லைனில் பார்த்தோம். சி போர்டு 2 இல்லை 7 சொன்னேன். ஸோ நமக்கு வந்து 62 67 வந்துச்சு. ஸோ இன்னும் குறைச்சி 52 வைக்கிறதுக்கும் பாசிபிள் இருக்குது. லாஸ்ட் வீக்கு 825 அடித்ததுனால இப்போது அதை 307 852வை பவர் பண்ணி 307 நம்ம சொன்ன மாதிரியே சி போர்டு 7, ஏ போர்டு 3 கவர் ஆகுது. 307 357 வரத்துக்கு பாசிபிள் அதிகமாக இருக்குது. ஏன்னா என் பர்சனல் கால்குலேஷன் சார்ட்டை தாண்டி என் பர்சனல் கால்குலேஷன்லேயுமே 307 357 வருது. ஸோ இதை வச்சு பெஸ்ட் நம்பராக நான் வந்து எடுத்து தரேன். நீங்கள் உங்களுக்கு சரியாக உங்கள் கணக்கில் கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும். இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு தான் கிடைச்சிருக்கும். நீங்கள் ஆல் போர்டு பாஸு. ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இதில் நான் பார்த்த லைனு வீக்லி சார்ட்லேயும் மந்த்லி சார்ட்லேயும் பார்த்த லைனை தான் கொடுத்துருக்கேன். அந்த நம்ம ரெகுலராக பார்க்குற அந்த பிசி வந்து 67 17 அதை தான் மாற்றி வச்சு கொடுத்துருக்கேன். அது போக பர்சனல் கால்குலேஷன் என்னோடய கால்குலேஷனை போட்டும் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது உங்கள் கால்குலேஷனில் வந்தால் கம்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you.